Hello everyone, welcome level to clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது பிஎஃப் சம்மந்தமான வெளியாக இருக்கக்கூடிய 3 மிக முக்கிய புதிய அறிவிப்பு தான் பார்க்க போகிறோம். முதலாவதாக பார்த்தீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு இனிமேல் பிஎஃப் அமௌண்ட்டை கிளைம் பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டோ, அதாவது பாஸ்புக்கோ அல்லது செக் லீஃபோ வந்து இணைக்க தேவையில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அது போக மேலும் இரண்டு அறிவிப்புகளை பற்றி இந்த வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், முதல் அறிவிப்பு பார்த்தீங்க அப்படின்னா வெளியிட்ட நாள் ஏப்ரல் 3ஆம் தேதி வெளியிட்டிருக்காங்க. சப்ஜெக்ட் என்னன்னா removal of uploading of the image of cheque leaf or attested bank passbook and removal of the requirement of employer approval for seeding bank account details with UAN. அதாவது இதில் ரெண்டு சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன்றா பார்த்தீங்கன்னா removal of uploading of the image of cheque leaf and attested bank passbook. அதாவது நீங்கள் பிஎஃப்ல கிளைம் பண்ணுறீங்க, அமௌண்ட் எடுக்க போகிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இனிமேல் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட செக் லீஃபோ அல்லது பாஸ்புக் அட்டஸ்டேட்டட் காப்பியோ வந்து அப்லோட் பண்ண தேவையில்லை அப்படிங்கிறாங்க. இதுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் பிஎஃப் கிளைம் பண்ணுறீங்க, அதாவது ஃபார்ம் 19ஆக இருக்கட்டும், ஃபார்ம் 31ஆக இருக்கட்டும், அதாவது அட்வான்ஸ் ஃபார்மு, ஃபார்ம் 10Cயாக இருக்கட்டும், 10Dயாக இருக்கட்டும், எதுனாலும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்களோட பாஸ்புக்கோ அல்லது செக் லீஃப் வந்து கேன்சல் செக் லீஃபை அப்லோட் பண்ணணும். ஆனால் இனிமேல் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எந்த ஒரு செக் லீஃபோ அல்லது பாஸ்புக்கோ, அதாவது 100 KB to 500 KBக்குள்ளே அப்லோட் பண்ண சொல்லுவாங்க. இனிமேல் நீங்கள் அந்த மாதிரி ஒரு செயல் செய்ய தேவையில்லை அப்படிங்கிறாங்க. அது கிளைம் கொடுத்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஆட்டோமேட்டிக்காக வந்து அது கிளைம் ஆயிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் எந்த வகையான ஃபார்ம்ஸ் கொடுத்தீங்க அப்படின்னாலுமே, அதாவது அட்வான்ஸ் எடுத்தீங்கனாலும் சரி, ஃபுல் அண்ட் ஃபைனல் செட்டில்மெண்ட் எடுத்தாலும் சரி, எந்த மாதிரி நீங்கள் அப்ரோச் பண்ணுறீங்க அப்படிங்கிற பொறுத்து அது கிளைம் ஆயிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இனிமேல் பார்த்தீங்க அப்படின்னா செக் லீஃபோ பாஸ்புக்கோ நீங்கள் வந்து கிளைம் பண்ணுறப்ப தேவைப்படாது அப்படிங்கிறாங்க. ஸோ இதுலேயே அடுத்த அறிவிப்பு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பிஎஃப் யூஏஎன் நம்பரில் பேங்க் அக்கௌண்ட் வந்து அதாவது புதுசாவோ அல்லது ஏதாவது ஆல்ரெடி இருக்கிறதையோ அப்டேட் பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ரெக்வஸ்ட் கொடுக்குறீங்க அப்படின்னா இனிமேல் வந்து அது கம்பெனி அப்ரூவல் பண்ண தேவையில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்க அப்படின்னா கம்பெனி வந்து அதாவது நீங்கள் உங்களோட யூஏஎன் நம்பரில் பேங்க் பாஸ்புக், அதாவது அட்வான்ஸ் எடுக்கிறதுக்காக பேங்க் பாஸ்புக் வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் இனிஷியலாக வந்து அதில் ரெக்வஸ்ட் கொடுப்பீங்க, சப்மிட் கொடுப்பீங்க. ஓகேங்களா? ஸோ சப்மிட் பண்ணி அதுக்கப்புறம் நீங்கள் சப்மிட் பண்ணதுக்கப்புறம் கம்பெனி, அதாவது அந்த எம்ப்ளாயர் வந்து அதை அப்ரூவல் கொடுப்பாங்க. அப்ரூவல் கொடுத்ததுக்கப்புறம் அதை பார்த்தீங்க அப்படின்னா பிஎஃப் ஆஃபீஸ், அந்த ரீஜியனல் பிஎஃப் ஆஃபீஸில் வந்து அதை அப்ரூவல் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த ப்ரொசீஜர் தான் இருந்தது. இனிமேல் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ரெக்வஸ்ட் கொடுத்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் டைரெக்டாக வந்து பிஎஃப் ஆஃபீஸ் தான் அப்ரூவல் பண்ணுவாங்க. இனிமேல் வந்து அந்த கம்பெனியோ அந்த கன்சர்னோ வந்து அப்ரூவல் பண்ண மாட்டாங்க. ஓகேங்களா? ஸோ இது ஒரு சூப்பரான அறிவிப்பு அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான அறிவிப்பு, இது எல்லாத்துக்குமே ஒரு யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இது பார்த்தீங்க அப்படின்னா டேட்டு ஏப்ரல் 4ஆம் தேதி வெளியிட்டிருக்காங்க. சப்ஜெக்ட் பார்த்தீங்கன்னா payment of past contribution of employees by an employer through demand draft. So இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா சில கம்பெனி வந்து க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ சில கம்பெனி க்ளோஸ் பண்ணுறப்போ ஸோ உங்களுக்கு வந்து பிஎஃப் அமௌண்ட்டு வந்து பிடிச்சிருப்பாங்க. பட் பிஎஃப்ல வந்து கட்டியிருக்க மாட்டாங்க. அப்படி கட்டாத சூழ்நிலையில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அந்த கம்பெனியோட எம்டியோ அல்லது யாராவது அப்ரோச் பண்ணி ஸோ பிஎஃப் கட்டுறதுக்காக ஏதாவது நீங்கள் வழிவகை செஞ்சீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க ஏதாவது டிமாண்ட் டிராஃப்ட் டிடி ஏதாவது கொடுக்குறாங்க அப்படின்னா ஸோ அந்த டிடியை நீங்கள் வந்து கட்டிக்கலாம், பிஎஃப் ஆஃபீஸில் கொண்டு போய் கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நிறைய கம்பெனிஸ் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட பிஎஃப்ஐ சேலரியிலேருந்து பிடிச்சிடுறாங்க. அந்த அமௌண்ட்டை பார்த்தீங்க அப்படின்னா EPFOவுக்கு கட்டுறதில்லை. அப்படி கட்டாத போது பார்த்தீங்கன்னா இவங்க அட்வான்ஸோ அல்லது ஃபுல் அண்ட் ஃபைனல் செட்டில்மெண்ட்டோ பண்ணுறப்ப பார்த்தீங்க அப்படின்னா இவங்களோட பிஎஃப் அமௌண்ட்டு, ஸோ இவங்களோட பிஎஃப் அக்கௌண்ட்டில் வந்து அமௌண்ட் இருக்கிறது இல்லை. ஸோ அந்த ஒரு சுச்சுவேஷனுக்காக பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அந்த எம்ப்ளாயர், அதாவது அந்த கம்பெனி ஏதாவது சுச்சுவேஷனில் அவங்களோட கன்சர்ன், அதாவது அந்த கம்பெனியை க்ளோஸ் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற பட்சத்துலையோ ஸோ நீங்கள் பர்சனலாக அவங்கள காண்டாக்ட் பண்ணி கூட ஸோ இந்த மாதிரி பிஎஃப் எனக்கு போடலை அப்படின்னு சொல்லி நீங்கள் அப்ரோச் பண்ணீங்க அப்படின்னா அவங்க டிமாண்ட் டிராஃப்ட் டிடியாக கொடுத்தாங்க அப்படிங்கிற பட்சத்தில் இந்த மந்த்துக்கு இவ்வளவு பிஎஃப் கட்டுற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொடுத்தாங்க அப்படின்னா நீங்கள் அந்த டிடியை கொண்டு போயிட்டு பிஎஃப் ஆஃபீஸில் நீங்கள் கட்டினீங்க அப்படின்னா உங்களோட பிஎஃப் அக்கௌண்ட்டில் வந்து ஆட் ஆகிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு சூப்பரான அப்டேட் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம பார்த்து இந்த 3 அறிவிப்புமே உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோஸ் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.